Welcome friends, welcome to simply cooking. நம்ம வந்து சிம்பிளி குக்கிங்கில் வந்து முன்னாடிலாம் வந்து சமையல் வீடியோ தான் பார்த்தோம். அதுக்கப்புறம் வந்து காக்கா வீடியோ பார்த்தோம். இப்போ வந்து நான் வந்து உங்கள் முகத்தை வந்து பளிச்சுன்னு ஆக்குற மாதிரி சிம்பிளாக வந்து ஒரு மெத்தட் சொல்கிறேன். அதை ஃபாலோ பண்ணுங்கள், எப்படி இருக்குன்னு பாருங்கள். முதல் வந்து என்னுடைய ஸ்கின்னை காமிக்கிறேன், அதை பாருங்கள். அதுக்கப்புறம் வர ரிசல்ட்டை நீங்களே பார்த்து எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி இப்போ நீங்கள் என்ன பண்ணணும்னா, இப்போ வந்து என்னுடைய கை வந்து பாருங்கள், இது வந்து ஃப்ரண்ட்டில், அதாவது ஃப்ரண்ட்டுலாம் உள் சைடு இப்படி கை இருக்கும்ல அது, இது வந்து வெளி சைடு பாருங்கள். இப்போ பார்த்துங்க, அதுக்கப்புறம் எப்படி இருக்குன்றதை பார்ப்போம். அதுக்கு முன்னாடி இன்னொன்று சொல்கிறேன் கேளுங்க. இப்போ நம்ம வீட்டில் சாதம் வடிப்போம் இல்லைங்களா, ரைஸு குக்கரில் வைக்காமல் கிண்ணத்தில் நம்ம வந்து பாத்திரத்தில் வடிப்போம் இல்லைங்களா, அந்த தண்ணி தான் இப்போ வச்சு நம்ம வந்து செய்ய போகிறோம். ஒரு மெத்தடு, சிம்பிள் மெத்தடு தான். அதுக்கு வந்து நான் இன்னைக்கு வந்து வடித்த சாதத்தை காமிக்கிறேன் பாருங்கள். இது வந்து இன்னைக்கு வடித்தது, சும்மா கொஞ்சம் தான் நான் வைப்பேன். அந்த இன்னைக்கு வடித்தது இது வந்து கொஞ்சம் தான் வச்சதுனால அது வந்து கட்டியாக இருக்குது. இது வந்து நேற்று வடித்தது, அது கட்டி வரல போல இருக்குது. சரி, நான் அப்படியே எடுத்து இது பண்ணுறேன் பாருங்கள். இது நேற்று வடித்தது. அப்புறம் இன்னொன்று, இது வந்து முந்தா நாள், அதாவது அதுக்கு முன்னாடி நாள் வடித்தது. இன்றைக்கி வடித்தது வந்து கொஞ்சமாக தான் இருந்தது, அதனால் அது வந்து தேர்டு ஸ்டேஜ் இருக்கா மாதிரி இருக்குது. ஆனால் இது வந்து ஃப்ரெஷ்ஷு இன்றைக்கி, இது நேற்று, இது வந்து முன்னாடி நாள். இப்போ நான் என்ன பண்ணுறேன்றதை பார்க்கலாம் வாங்க. வந்து லாஸ்ட்டு டைம் எடுத்தோம் இல்லைங்களா, மூணாவது நாள், அதை வந்து ஃபஸ்ட்டு எடுத்து ஒரு காட்டன் எடுத்து அதை இப்படி எடுத்து நம்ம கையில் அப்ளை பண்ணுவோம். ஃபேஸில் போட்டுக்கலாம். இது நான் உங்களுக்கு கையில் போட்டு காமிக்கிறேன். ஃபஸ்ட்டு என் கை பார்த்தீங்க இல்லையா, இப்போ நான் இதை போட்டுட்டு காமிக்கிறேன் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. அந்த தேர்டு நாள் எடுத்தது வந்து இதை பாருங்கள், நான் அப்ளை பண்ணிட்டேன். சும்மா ஒரு செகண்ட் இருந்தால் போதும், ரொம்பலாம் தேவையில்லை. இது வந்து தேர்டு நாள், இதை நான் வாஷ் பண்ணிவிட்டு காமிக்கிறேன். அடுத்தது வந்து செகண்ட் நாள், அப்புறம் ஃபஸ்ட் நாள் பாருங்கள். என் கையை காமிக்கிறேன். இப்போ வந்து நான் தேர்டு நாள் சொல்லியிருந்தேன் இல்லைங்களா, அதை போட்டுட்டு நான் போயிட்டு வாஷ் பண்ணிட்டு வந்தேன். இது வந்து ஃப்ரண்ட்டு, இது வந்து பேக்கு. இன்னும் நான் துடைக்கலை, துடைச்சிட்டு காமிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ காட்டன் வச்சு துடைச்சிட்டேன். இப்போ பாருங்கள், முன்னாடி நீங்கள் ஃபஸ்ட்டு வீடியோ பார்த்துருப்பீங்க. இப்போ பாருங்கள், இது வந்து தேர்டு தான், இன்னும் செகண்ட் இருக்குது, ஃபஸ்ட் நாள் இருக்குது. அதுக்கப்புறம் ரிசல்ட்டை பாருங்கள். நான் வந்து கையில் போடுறேன், நீங்கள் வந்து ஃபேஸில் போட்டு பளிச்சுன்னு வச்சுக்கோங்க. வாங்க இப்போ செகண்ட் ஸ்டேஜ் போகலாம்.
இப்போ வந்து அந்த செகண்ட் ஸ்டேஜ் சொன்னிருந்தாங்களா, அதை வந்து இப்போ அப்ளை பண்ணுவோம். அது கொஞ்சம் தண்ணியாக இருக்கிறதுனால நான் இப்படி அப்ளை பண்ணுறேன். கொஞ்சம் அதிகமாக அன்றைக்கி சாதம் கொஞ்சம் வடித்தேன்னா அதனால் வந்து உங்களுக்கு அப்படி இருக்குது. நல்லா இது மாதிரி அப்ளை பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு காட்டன் வச்சு நல்லா தேய்ச்சிடுங்க. இது வந்து செகண்ட் எடுத்து வச்ச ரைஸ் கஞ்சி. இப்படி இப்படி பண்ணிவிட்டு நல்லா அப்ளை பண்ணிவிட்டு, ஒன்றும் ரொம்பலாம் தேய்க்க தேவையில்ல. நீங்கள் சும்மா லைட்டாக காட்டன் வச்சு அப்ளை பண்ணிட்டு போயிட்டு வாஷ் பண்ணிட்டு வந்துடுறேன். வெயிட் பண்ணுங்கள். வாஷ் பண்ணி வந்துட்டேன் பாருங்கள். இது வந்து ஃப்ரண்ட்டு, இது வந்து பேக்கு. பாருங்கள், செகண்ட் ஸ்டேஜ் முடிஞ்சிடுச்சு. இன்னும் வந்து இன்றைக்கி காலையில் செஞ்ச ரைஸ் கஞ்சி இருக்குது, தேர்டு. அதை பார்க்கலாம் பாருங்கள் எப்படி இருக்குது ரிசல்ட்டு நீங்களே பாருங்கள். இப்போ வந்து இந்த ஃபஸ்ட்டு டே எடுத்து இன்றைக்கி எடுத்தோம் இல்லைங்களா, அதை எடுத்து அப்ளை பண்ணுறேன் பாருங்கள். காட்டன் கூட தேவையில்லை, நீங்கள் கையால் இப்படி அப்ளை பண்ணிவிட்டு சிங்கில் போய்ட்டு வாஷ் பேஷனில் போய்ட்டு வாஷ் பண்ணிட்டு வந்துடலாம். ரொம்ப நேரம்லாம் ஆகாதுங்க, சும்மா ஒரு செகண்டு தான், அவ்வளோதான். இல்லை 2 செகண்ட் 3 செகண்ட் தான் பாருங்கள், அவ்வளோதான். நீங்கள் வேணால் இன்னும் உங்களுக்கு கை கருப்பாக ரொம்ப கருப்பாக இருந்ததுன்னா, பிளாக்காக இருந்ததுன்னா நீங்கள் போய்ட்டு இன்னும் கொஞ்சம் ஒரு ஒரு கூட ஒரு செகண்ட் 2 செகண்ட் வந்து நீங்கள் வச்சுருந்து வாஷ் பண்ணலாம். இப்போ நான் வாஷ் பண்ணிவிட்டு வந்து காமிக்கிறேன் பாருங்கள். இது வந்து இன்றைக்கி எடுத்த கஞ்சி இன்றைக்கி பாருங்கள். நான் வாஷ் பண்ணிட்டு வந்து காமிக்கிறேன். இது பாருங்கள், இப்போ ரிசல்ட் எப்படி இருக்குன்னு பாருங்கள். பார்த்துட்டு நீங்களே கமெண்ட் பண்ணுங்கள். இது வந்து ஃப்ரண்ட்டு, இது வந்து இங்கே பாருங்கள் வெளி சைடு. உங்களுக்கு இன்னும் நல்லா வேணும்னா நான் காமிக்கிறேன் பாருங்கள். ஃபஸ்ட்டு நான் உங்களுக்கு காமிச்சேன் இல்லைங்களா, அது மாதிரி இருக்கா நீங்களே பார்த்துட்டு சொல்லுங்கள். இது வந்து இந்த சைடு, இது வந்து வெளி சைடு. எப்படி ரிசல்ட்டு? ஆனால் நீங்கள் வந்து ஃபீல் பண்ணி பார்க்கும்போது தான் இன்னும் நல்லா தெரியும். உங்கள் கையில் நீங்கள் பண்ணி பார்த்தீங்கன்னா நல்லா ரிசல்ட்டு தெரியும். எனக்கு வந்து வீடியோவில் எப்படி இருக்குன்னு தெரியல, ஆனால் வந்து எனக்கு நல்ல ரிசல்ட்டு தான் கிடச்சிருக்கு. நீங்கள் இதே மாதிரி ஃபேஸுக்கு போட்டு பாருங்கள், நல்லா கிடைக்கும் result. Okay, thank you friends. Watch பண்ணதுக்கு thank you. Like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Simply cooking. Okay, bye.